இவருக்கும் வணக்கம் மீனராசினிகளுக்கு நிகழ இருந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசி விட்டு தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் இதன் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மீனராசினிகளை பொறுத்தவரைக்கும் ஒருவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய விரைஸ்தான சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இதே வாக்கிய கணிதப்படி சென்ற சுமார் இரண்டரை ஆண்டுகளாக மகர ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பங்குனி பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு அதாவது அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறினார் மீண்டும் ஜூன் மாதம் வக்ரகதியில் மகர ராசி நோக்கி சென்று அங்கு வக்ரகதி பெற்று தனுசராசியினுடைய பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரித்தார் அப்போது வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் செஞ்சரிக்கும் சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி எனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார் நவகிரகங்கள்ல ராகுகேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கிறது இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டே இருக்கிறது பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கிறது பருவங்களும் மாறிக்கொண்டே இரு சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வளம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர் குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான் அதனால்தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கை நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவக்கிரகங்களில் ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர் இப்படிப்பட்ட சனீஸ்வரவர் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலும் மனித பிரவியின் மிக முக்கிய அம்சமான ஆயுள் ஆரோக்கியம் ஜீவனம் மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்ந்தவர் சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவானுக்கு துலாம் இவரது உச்ச வீடு மேஷம் நீச்ச வீடு மகரம் கும்பம் ஆட்சி வீடுகளாகும் துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற சுபபலத்தை பெறுகிறார் ஜனன ஜாதகத்தில் சனி சுபவலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும் ராசியில் சனி இருப்பி நினைத்ததை சாதிக்கும் திறன் பிடிவாதம் முன்கோபம் உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள் அப்படிப்பட்ட சனீஸ்வரருக்கு பகை கிரகங்களுடன் நீச்ச கிரகங்களுடனும் என்ன மாதிரியான பந்தங்கள் உண்டு என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து ராசியில் இருந்தாலும் வறுமை அவமரியாதை ஸ்திரத்தன்மையின்மை சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல் எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர் அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும் கலத்திரஸ்தானத்தில் சனி செவ்வாய் போடும் மனைவி அமையும் வாழ்வின் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும் சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும் கொடுப்பதில் மிகவும் தாராளமனமுடையவர் சனி பகவான் அதே போன்று முற்பிறவித்தவர்களுக்கு மறுபிறவில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவர் மட்டுமே பாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமான வைத்து சனி பகவான் சுபபலம் தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவான் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளலாம் சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து நான்கு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகள் அடிப்படையில் சிறப்புகளை ஏற்படுத்துவார் அவற்றின் முறையே ஜென்மசனி அர்த்தாஷ்டக சனி அஷ்டமசனி விரயசனி என கூறுகின்றது மிக பழமையான சோதின நூல்கள் இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ஆகியவற்றிலும் நலிலும் பாதிப்பு ஏற்படும் ஜென்ம ராசியிலிருந்து இடங்களுக்கு வரும்போது பலவற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனிதோஷம் குறையும் திருநள்ளாறு நவ திருப்பதி ஆகிய சனிதோஷ பரிகார தலங்களாகும் சனி பகவானை பற்றிய சில தவறான கருத்துகளும் உண்டு சனி என்றாலே அவர் கொடியவர் இரக்கமற்றவர் கேடு பலன்கள் மட்டுமே அளிப்பவர் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருது இத்தகைய கருத்துக்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது நற்பலன்களானாலும் கேடு பலன்களையானாலும் உறுதியுடன் அந்த பலனை தருவதால் அத்தகைய எண்ணம் மக்களிடையே உருவாகி இருக்குது இவை முற்றிலும் தவறானவை இது போன்ற கோல்சாரத்தில் ஏழரை காலம் வரும்போது பலர் அதன் விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு நடுங்குகின்றனர் நமது முற்பருவி செயல்களின் அடிப்படையில் தான் சனி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் பலன்களை வழங்குகின்றன ன தங்களுடைய இச்சையாக எதையும் செய்வதில்லை செய்யவும் முடியாது மேலும் ஒரு சில தசாபுக்திகள் கோல்சார நிலைகள் தவிர பெரும்பாலான அனைத்து சனிதோஷங்களுக்கும் ஏற்ற எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்களும் உள்ளன வாழ்க்கையில் நேர்மை ஒழுக்கம் நமக்கு கிடைத்ததே போதும் என்ற மனப்பான்மை ஏழை எளியோர் மற்றும் வாயில்லா பிராணிகளிடம் கருணை பிற பெண்களை தாயாகவும் உடன் பிறந்த சகோதரிகளாகவும் பார்க்கும் உத்தம குணமாகிய நற்பலன்கள் கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய பூர்ண கருணையும் நீண்ட ஆயுளும் நோயில்லா உடல் நலனும் உள்ள உத்தியோகமும் குறையாது செல்வமும் அமையும் என கூறுகிறது சனி பகவானுடைய சஞ்சார நிலை இவ்வளவு மின்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மீனராசி சேர்ந்த புரட்டாதி நான்காம் பாது முதல் உதரட்டாதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது மீனராசி அன்பர்களுக்கு ஏழரிசனம் ஆரம்பமா ஏழரை சனி ஆரம்பமாகுதுங்க இப்போது வருமானத்திற்கு செலவுகள் கவலை அளிக்குங்க மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க தேவையற்ற கவலைகள் மனதை நெருங்க உறவினர்களுடைய ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு ஆனா தற்போது குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் அளவோடுதாக இருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது பூர்வீக சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ உள்ளது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் கூட வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாம் புதிய கடன்கள் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு மீனராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் ஆகியவற்றை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க ஆனால் இடைத்தரகர்களை மட்டும் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்குங்க முதலீடுகள் விஸ்தரிப்பு திட்டங்கள் ஆகியவற்றை மேற்கொள்வதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க இத்தகைய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது மீனராசியை சேர்ந்த துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை சனி பகவான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறாரு எங்கு என்ன பேசுகிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து பேசும்போது முக்கிய பதவியோ அல்லது பொறுப்போ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதி உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது இந்த ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு தரிசனம் மிகவும் அவசியங்க இது செல்லும் போது பனிரெண்டு எழுநீ தீபம் ஏற்றி வைக்க மறந்துடாதீங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது